வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலேருந்து மகாராஜ நகர்லேருந்து நான் பேசுகிறேன். என்னோடய பேர் பிரகாஷ், வழக்கறிஞராக பணி செஞ்சுட்டு வரேன். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன். என்னுடைய வண்டியை வந்து டிசம்பர் இருபத்தஞ்சி அதிகாலை ஒரு மணிக்கு அடித்து நொறுக்கப்பட்டது ஒரு குறிப்பிட்ட நபரால். அவன் வந்து ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு சொல்கிற நபர், கோர்ட்டுக்கு வர்றதில்லை அந்த பையன். அவன் மீது ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் இருந்திருக்கு. உடைச்சி வண்டியை அருவாளால் வெட்டி பின்னாலெல்லாம் கொத்தி எல்லாம் இது பண்ணிட்டு போயிருக்கிறான். ஆனாலும் காவல்துறை வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. பல முறை புகார் கொடுத்துட்டேன். புகார் கொடுத்து கமிஷனரை ஒரு நாலஞ்சு முறை போய் பார்த்தாச்சு. டிசியை பார்த்து டிசி எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே ஆகுது. ஆய்வாளர் அவர்கள் வந்து புகார் கொடுக்க கொடுத்து அந்த கிடப்பில் போட்டுட்டு அதை வந்து நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க. அருவாளால் குத்தி வண்டியை முழுக்க சேதப்படுத்தி இப்படி நிற்குது. மகாராஜ நகரில் காவல் நிலையத்துக்கு பின்பாக, மகாராஜ நகர் மருத்துவமனை காவல் நிலையம், டிவிஎம்சிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க, மருத்துவமனை காவல் நிலையத்துக்கு பின்பாக தான் என்னோடய வீடு இருக்குது. புகார் கொடுத்து நான்கு நாட்கள் கழித்தும் திரும்ப ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி இரவு ஒம்போதரை மணிக்கு இந்த கற்கள் ஃபுல்லாக வந்து வண்டியோட பெயிண்ட்டு தடம் இருக்குது. இதுலேயும் வண்டியோட பெயிண்ட் தடம் இருக்குது. முழுக்க திரு மறுபடியும் வந்து அடித்து திரும்பியும் புகார் கொடுத்ததுக்கப்புறமும் அடித்து உள்ள கற்கள் கிடக்குது. நின்று காரில் வந்து வண்டியை உடச்சிட்டு போயிருக்காங்க. அந்த வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த ஃபுட்டேஜை போலீஸ் எடுத்தாங்க. இந்த பக்கம் இதுலேருந்து இரண்டு வீடு தள்ளி நடராஜா ஸ்டோர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அந்த கார் நிற்கிற வீட்டோட உரிமையாளர்கிட்ட கேட்டு அந்த ஃபுட்டேஜையும் எடுத்து நான் காவல்துறையிட்ட கொடுத்தாச்சு. காவல்துறை வந்தாங்க. எனக்காக வந்து சில காவலர்கள் நல்லபடியாக வந்து நின்று வேலை பார்த்து ஃபுட்டேஜெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. கொடுத்தும் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மூணு வீடு தள்ளி ஏடிஎம் இருக்குது, பேங்க் இருக்குது. லெஃப்ட்டில் திரும்பினா காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் ரெண்டு பலசர கடை இருக்குது, அதுலேயும் கேமரா இருக்குது. இந்த சைடு கார் நிற்கிற பகுதியில் வலது பக்கம் திரும்பி போனால் அதில் ஒரு திருத்துவ தேவாலயம்னு ஒரு சொல்லி ஒரு கிறிஸ்தவ சர்ச் இருக்குது. அதில் high focus eight mega pixel camera இருக்குது. தெள்ள தெளிவாக அதில் பதிவாக இருக்கும். அதில் ஃபுட்டேஜ் எடுத்து அவங்க பார்க்க முடியும். இருந்தாலும் அவனது சமூகத்தை சார்ந்த நபர், மாற்று சமூகத்தை சார்ந்த நபரால் உடைக்கப்பட்டது. அவனுடைய சமூகத்தை சார்ந்த நபர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய, சப்போர்ட் பண்ணக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து அதை எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு போஸ்ட் பண்ணுறதா இன்ஸ்பெக்டர் மேடம் சொன்னாங்க. இப்போவும் இப்போ ஆய்வாளர்கள் மாறி போயிட்டாங்க. புது ஆய்வாளர் வந்திருக்காங்க. இவங்களும் வழக்கு பதிவு செய்கிறதுக்கு மறுக்கிறாங்க.
காலையில் வாங்க சாயங்காலம் வாங்கன்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சாந்தேதி முதல்ல அடித்தாங்க. ரெண்டாவது ஒன்றாந்தேதி இரவு ஒம்போதரைக்கு காரில் வந்து திரும்பியும் அடிச்சுட்டு போயிருக்காங்க புகார் கொடுத்ததுக்கு. இது இரண்டாவதாக தாக்கப்பட்டது. சுற்றி கல்லை கொண்டு எறிஞ்சு தா இது பண்ணிவிட்டு அருவாளாலையும் கொத்தி உடச்சிட்டு போயிருக்காங்க. இவங்க உடைச்சவன் வக்கீல் அப்படின்றதுனாலையும் அவனுடைய சமூகம் சார்ந்த வழக்கறிஞர்கள் வந்து இதில் வந்து எஃப்ஐஆர் போட்டால் நாங்கள் உங்கள் ஸ்டேஷனை மறிப்போம், போராட்டம் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆய்வாளரை மிரட்டுறதாகவும் அவங்க காவல் நிலையத்திலே சொல்கிறாங்க. இவ்வளோ நாட்கள் ஆகியும் இது வந்து இன்னும் செய்யப்படாமல் இருக்க அப்போ சாமானிய மக்கள் அப்பாவி மக்கள் வந்து என்ன பா எந்த அளவில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத பொதுமக்கள் பார்க்கணும். நான் வந்து வழக்கு பதிவு செஞ்சால் கண்டிப்பாக பிசிஆர்லாம் வரும், அதனால் போட மாட்டேன் அப்படின்னே சொல்கிறாங்க. டிசி வந்து என்னோட எனக்கு முன்பாகவே ஃபோன் பண்ணி சொல்லி எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லியும் இந்த காவல் நிலையத்தில் டிவிஎம்சிஹெச் காவல் நிலையத்தில் இதுக்கு வந்து சம்மந்தமாக இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை. போகிற நேரம்லாம் பிறகு வாங்க, சாயங்காலம் வாங்க, காலையில் வாங்க அப்படின்றாங்க. சுற்றி சிசிடிவி இருக்குது, அவங்களால எடுக்க முடியும். வேணும்னே இதை காலம் கடத்தி இருபத்தஞ்சி நாட்கள் ஆகிட்டுனா அந்த ஃபுட்டேஜ் இருக்காதுன்றக்காக காலம் கடத்திட்டும் அந்த பையனே வந்து நான் தான் உடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணாடியை மாற்றியான்னு எழுதி கொடுத்தான். எழுதி கொடுத்துட்டு மறுபடியும் திரும்ப வந்து அடிக்கிறான். அப்படி அடிச்சும் அவங்க ஒன்றும் ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த காணொலியை பதிவிட்ட பிறவாது தீர்வு கிடைக்குதான்னு பார்ப்போம். பல காவலர்கள் வந்து சிறப்பாக வேலை பார்த்தும் அவங்க வந்து அயராது மக்களுக்காக உழைச்சும் நடவடிக்கை எடுக்காத இது போன்ற சில காவலர்களால் தமிழக காவல்துறைக்கு மிகவும் ஒரு களங்கமும் அவப்பேரும் ஏற்படுது. இந்த வண்டி நிற்கிற இடத்துலேருந்து பாருங்கள், நான் சிசிடிவி ஃபுட்டேஜை காமிக்கிறேன். எவ்வளவு அருகாமையிலே ஃபுட்டேஜ் இருக்குது, அதை எடுத்தாங்க. எடுத்தும் அதை வந்து எடுத்த காவலர்களை ஒப்படைச்சு அவங்க ஃபுட்டேஜ் இல்லை அது இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டிலேருந்து ஃபுட்டேஜ் எடுத்தாங்க. தெள்ள தெளிவாக கார் வந்து போன பதிவாயிருக்கு. இந்த வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, இங்கே எடுத்தாங்க. இல்லை நான் கேமரா கட் பண்ணாமல் போகிறேன். இந்த பக்கம் போனீங்க அப்படி வலது பக்கம் திரும்பினா இந்த மெயின் ரோட் வழியாக போயிருக்காங்க. உடச்ச நபர் அந்த கிறிஸ்டோபர் அப்படின்ற வழக்கறிஞர். இந்த திருத்துவ தேவாலயத்தில் தெள்ள தெளிவாக வந்து இதாக இருக்குது, பதிவாகி இருக்குது. இதில் கேமரா இருக்குது, தெள்ள தெளிவாக பதிவாகும் இந்த கேமரா. இந்த கேமரா பார்த்து எடுக்க முடியும் அவங்களால, ஆனால் அவங்க எடுக்கலை. இதே வழியில் திரும்பி இந்த கார் நிற்குது. இதுலேருந்து இந்த இந்த திசையில் போனால் இவ்வளவு அருகாமையில் காவல் நிலையம் அப்படின்றத பாருங்கள். மிக அருகாமையில் காவல் நிலையம். இந்த வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் தந்தாங்க. இவங்க வீட்லேயும் காவல்துறை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தாங்க. பார்த்து அந்த நபர் ஒத்துக்கொண்டும் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க. இது வந்து பேங்க் இருக்குது. இங்கே பேங்க் பக்கத்தில் இந்த சைடில் ஏடிஎம் இருக்குது. டூம் கேமரா, ஒரு தேங்காய் சைஸ் அளவுக்கு பெரிய டூம் கேமரா இருக்குது. ரெண்டு ஏடிஎம்லையும் கேமரா இருக்குது. இந்த சைடில் பாருங்கள், ரெண்டு ஏடிஎம் இருக்குது. அந்த ஏடிஎம்ல கேமரா இருக்குது, பேங்க் இருக்குது. இது பேங்க், இங்கே இது கேமரா இருக்குது. இது காவல் நிலையம். இந்த வலது பக்கம் பஸ் நிற்கிற திரும்பினா காவல் நிலையம். இடது பக்கம் ரெண்டு கேமரா இருக்குது. அங்கே இரண்டு பலசர கடைகள் இருக்குது. அந்த இரண்டு பலசர கடையிலையும் கேமரா, சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த ஃபுட்டேஜ் எடுக்க முடியும். ஆனால் அவனோட சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அரசியல் புள்ளிகள் பேசுகிறதால இவங்க வந்து போட முடியாது அப்படின்னே சொல்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா காவல்துறை ரொம்ப மெத்தனம் காட்டுறாங்க. அதனாலே தென் மாவட்டத்தில் அதிக கொலைகளும் அதிக ஒடுக்குமுறைகளும் நடக்குது. இந்த பக்கம் ரெண்டு பலசர கடையிலும் கேமரா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா காவல் நிலையம் தான் இருக்குது. எவ்வளோ அருகாமையில் காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்தோம். இதுதான் காவல் நிலையம். இந்த இருக்குது காவல் நிலையம், டிவிஎம்சிஎச் மருத்துவமனை காவல் நிலையம். இந்த காவல் நிலையம் இந்த இவ்வளோ பக்கத்தில் இருந்து வந்து உட புகார் கொடுத்து நாலு நாள் கழிச்சும் திரும்ப வந்து அடித்து நொறுக்கிட்டு போயிருக்காங்க, உடச்சிட்டு போயிருக்காங்க. காவல் நிலையம் எவ்வளோ அருகாமையில் இருக்குது பாருங்கள். இதுலேருந்து இப்படி திரும்பி போனால் வலது பக்கத்தில் ஒரு பத்து வீடு தள்ளி அஞ்சு வீடு தள்ளி என்னோடய வீடு. ஒரு வழக்கறிஞரை வந்து வழக்கு பதிவு.